ஃபேசலாட் ஆண்டவருக்கு மகிமை இந்த காலையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் இயேசு நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துறேன் கலாத்தியர் ரெண்டு இருபது கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் ஆயினும் பிழைத்திருக்கிறேன் இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ எனில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்தினாலே உழைத்திருக்கிறேன் கதற்கு மகிமை கிறிஸ்து கூட சிலுவையில் அறையப்பட்டேன் பவுல் ரொம்ப அழகாக சொல்லுகிறார் கிறிஸ்து உடனே கூட நான் சிலுவையிலே அறையப்பட்டேன் சகோதர சகோதரிகளே தேவனுடைய பிள்ளைகளே உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன் பவுல் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதாக சொல்லுகிறார் நீங்களும் கூட ஒரு தீர்மானமாக இருங்கள் நான் இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் பாவத்திற்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் உலக இச்சைகளுக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் கெட்ட காரியங்களுக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் நான் இயேசுவோடு சிலுவையிலே மறித்திருக்கிறேன் அதுதான் அதனுடைய அர்த்தம் நான் இயேசுவோடு சிலுவையிலே மறித்திருக்கிறேன் ஆயினும் பிழைத்திருக்கிறேன் மறித்திருக்கிறேன் ஆயினும் பிழைத்திருக்கிறேன் சகோதர சகோதரிகளே ஆயினும் நான் பிழைத்திருக்கிறேன் நான் அல்ல கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார் நான் பிழைத்திருக்கிறேன் நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்னை கேட்கிற சபைக்கு சொல்லுகிறேன் விசுவாசியில் சொல்லுகிறேன் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன் நான் அல்ல கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார் ஆம நான் அல்ல கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார் என் அன்பு சகோதர சகோதரிகளே நான் அல்ல கிறிஸ்து பிழைத்திருக்கிறார் எனக்குள்ளே உங்களுக்குள் வாழ்வது யார் கிறிஸ்துவா அல்லது உலகமா உங்களுக்குள் வாழ்வது மாம்சமா அல்லது கிறிஸ்துவா உங்களுக்குள் வாழ்வது பாவமா அல்லது கிறிஸ்துவா என்று நீங்கள் யோசித்து பாருங்கள் உங்களுக்குள் கிறிஸ்து வாழ உங்களை உற்சாகப்படுத்துகிறேன் நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ எனில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாச பிழைத்திருக்கிறேன் நான் விஸ்வாசனாலே பிழைத்திருக்கிறேன் விசுவாச நீதிமான் பிழைப்பான் நான் எப்படி பிழைத்திருக்கிறேன் நான் விஸ்வாசனாலே பிழைத்திருக்கிறேன் எனக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன்னைத்தானே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றுகிற விசுவாசம் எனக்காய் ஜீவனை கொடுத்த தேவகுமாரனை பற்றுகிற விசுவாசத்தினாலே நான் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஆம் தேவகுமாரனை பற்றி விசுவாசத்திலே பிழைத்திருங்கள் என்று உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன் கர்த்தருக்காய் பிழைத்திருங்கள் அவருடைய மகிமைக்காய் பிழைத்திருங்கள் லூயா நான் பிழைத்திருப்பது அவருக்காக நான் வாழ்வது அவருக்காக ஜீவன் அவருக்காக என்னுடைய பலன் அவருக்காக என்னுடைய செல்வம் செழிப்பெல்லாம் அவருக்காக நான் இருப்பது அவருக்காக கர்த்தருக்காக வாழுங்கள் வைராக்கியம் கொள்ளுங்கள் கர்த்தர் சித்தம் செய்கிறதிலே வாஞ்சை ஆயிருங்கள் கர்த்தரை தேடு ஓடுகிறதிலே வாஞ்சை ஆயிருங்கள் கர்த்தருக்காய் உற்சாகம் கொள்ளுங்கள் ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக உங்களுக்காய் ஜெபிக்கிறேன் நல்ல ஆண்டவரே அருமையான நேரத்தில் உமை நான் சோத்தரிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் மூலமாய் ஜோமனுகிறேன் கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் தேவரீரம் உடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும் ஆசிர்வதியும் ஆண்டவரே பலப்படுத்தும் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன் ஆயினும் பிழைத்திருக்கிறேன் நான் அல்ல கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார் அந்த ஒரு பெரிய நம்பிக்கையை எங்களுக்கு தொடர்ந்து தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் உங்களோடு கூட இருப்பார் ஆமேன்